உலகில் இருக்கக்கூடிய நடிகர்களில் மிக பணக்கார நடிகர்களாக இருக்கக்கூடிய ஒரு 7 நடிகர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது யார் யார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம யார் யாருன்னு பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் டி நிரோ அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து ஹாலிவுட் நடிகராக இருக்கிற இவர்கிட்ட வந்து இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 6520 கோடி ரூபாய் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல இருக்க 6வது இடத்துல இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் குளூனின்றவர் தான். ஹாலிவுட் நடிகரான இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சுமார் 6590 கோடி ரூபாய் வந்து சொத்து மதிப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாம் குரூஸ்ன்றவர் தான். இவரோட சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7900 கோடி இருக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செரி சீன்ஃபீல்டுன்றவர் தான். ஹாலிவுட் நடிகரான இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 9760 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவைன் ஜான்சன், அதாவது தி ராக்னு சொல்கிற ஒருத்தர் தான். முன்னாள் ரெஸ்லிங் வீரரும் ஹாலிவுட் நடிகருமான இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா 10,550 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 2வது இடத்துல இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் நடிகரான அர்னால்டு தான். இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10,640 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நடிகரான ஷாருக் கான் தான். இவரின் மொத்த சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,490 கோடி ரூபாய் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.